Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம csk பற்றி எவ்வளோ விஷயங்கள் ப்ளஸ் சொல்லியிருந்தோம்னு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் நேற்று நடந்த மேட்ச்சில் எந்த அளவுக்கு நம்ம csk வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த ட்ரால் தான் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. அதையும் தாண்டி நேற்று நடந்த மேட்ச்சில் எந்த மாதிரியான தவறுகள்லாம் நடந்திருக்குன்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம நேற்று போட்ட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவாக பிச் ரிப்போர்ட்லாம் தெளிவாக சொல்லியிருந்தோம். அதில் வந்து எந்த டீம் வந்து டாஸ் வின் பண்ணால் அவங்க வந்து போலிங் தான் சூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆஸ் யூஸ்வல் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. அதையும் தாண்டி நேற்று ருத்ராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்ச பிறகு பேசும்போது இந்த பிச்சை வந்து நாங்களுக்கு கணிக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சுன்னு கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. ஏன்னா நார்மலாக இருந்த பிச்சை விட நேற்று நடந்த பிச்சு அந்த செம்மண் பிச்சு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நமக்கு கஷ்டமாகவே இருந்துச்சுன்னு கண்டிப்பாக சொல்லணும். அது எல்லாத்த விட டாஸ் அப்படின்னு வரும்போது நான் டாஸுக்கு நிறைய ட்ரைனிங்லாம் கூட எடுத்து பார்க்குறேன். ஆனால் அங்கெல்லாம் கூட வின் பண்ணி பார்க்குறேன். ஆனால் மேட்ச்சில் வந்து வின் பண்ண மாட்டேங்கிறேன். அது என்னோட பேட் லக் அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லணும் தான் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் தான் சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா பவுலிங். பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா இம்பேக்ட் எடுக்க முடியாத சுச்சுவேஷன். அதுக்கடுத்து பவுலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதிரனாவும் இல்லை, திரிஷனாவும் இல்லை. ஸோ இங்கே ரெண்டு பேரும் இல்லாமல் ஒரு பெரிய ஸ்பின்னர்ஸ் இல்லாமல் விளாண்டது உண்மையிலே ட்ராபேக்காக தான் அமைஞ்சது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருக்காரு. அதை தாண்டி முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா பேட்டிங் லைனப். திரும்பவும் ஓப்பனிங்கில் வந்து ரஹானே வரும்போது அவரால் ஸ்டெபனாக நின்று ரன் சேர்க்க முடியலன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் திரும்ப திரும்ப ரஹானா தான் ஓப்பனிங் வராரு. அது ஏன்னு எனக்கும் தெரியல. எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம்னா ஏன் வந்து மொயின் அலி வந்து ஓப்பனிங் இறக்க மாட்டேங்கிறீங்க? ஸோ ருத்ராஜ் கூட மொயின் அலி இறக்கும்போது கண்டிப்பாக அவர் ஸ்ட்ரைக் ரேட்டுக்கு நல்லா ஸ்கோர் பண்ணுவார், எல்லாருக்குமே தெரியுது. அண்ட் இருந்தாலும் csk மேனேஜ்மெண்ட் அதை ஏன் யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க? திரும்ப திரும்ப ஏன் ரஹானாவே இறக்குறாங்க? ரஹானா டீமில் இருக்கட்டும், அவர் வந்து பேக் ஹேண்டில் கூட விளாடலாம், இல்லை ஒன்று ஒன்றுக்கு மேலே கூட விளாடலாம். ஆனால் அதெல்லாம் தாண்டி அவர் வந்து ஓப்பனிங் தான் இறக்குறாங்க. ஸோ இது ரொம்ப ட்ராபேக்காக இருக்குது. அப்படி இல்லாட்டி நம்ம மொயின் அலி கூட ஒன்று ஒன்று இறக்கலாம், ஆனால் அதுவும் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆனால் நேற்று ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிவம் துபே வந்தார். உண்மையிலே வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம்தான். ஆனால் சிவம் துபே வந்த பிறகு first ball wide. So first ரெண்டு பாலாவது கண்டிப்பாக பேட்டில் ஆடி இருக்கலாமோ அப்படின்னு தான் என்னோட கருத்து. கண்டிப்பாக ரெண்டு பால் ஆடி இருந்தாருன்னா கண்டிப்பாக அடுத்த ஓவரில் தான் கிளிக் ஆகிருக்கும். ஃபஸ்ட்டு பாலே அவர் வந்து பெரிய ஹிட்டிங் போனது வந்து அவருக்கு இல்லை, டோட்டல் டீமுக்கே ட்ராபேக்காக அமைஞ்சிருச்சுன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அவரோட விக்கெட்ல இருந்து தான் பார்த்தீங்கன்னா chennai super kings எல்லாம் ரன் சேர்க்கவே முடியல. ஸோ இந்த சே ருத்ராஜ் வந்து ஸ்டெபனாக நின்று ஃபிஃப்டி போட்டாலும் கூட அவருக்கு ஆப்போனண்ட்டில் இருந்து விளையாடுறதுக்கு எந்த பேட்ஸ்மேனுமே இல்லைன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ இம்பேக்ட் பிளேயரில் நம்ம ரிஸ்வியை கொண்டு வந்தாங்க. ஸோ நம்ம சமீர் ரிஸ்வி வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் கவுண்டி மேட்சாக இருக்கட்டும், இல்லை மும்பையில் லோக்கல் நடக்கிற டி டுவெண்ட்டி மேட்சாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிருக்கோ தெரியும். அந்த பெர்ஃபார்மன்ஸ் வச்சு தான் வந்து தலதோலி வந்து அவர் எடுத்தார். இருந்தாலும் அவரால் ப்ராப்பராக வந்து ஹிட்டிங்க்கு போக முடியல தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா பிச் அந்த மாதிரி இருந்துச்சு.
பால்ஸும் வந்து நல்லா டேர்ன் ஆச்சு. நேற்று நடந்த மேட்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா பால் வந்து த்ரீ இன்டூ த்ரீ டிகிரியில் வந்து டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு பிச் வந்து தரமாக ரெடி பண்ணியிருந்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஐபிஎல்ல இந்த ஐபிஎல் சீசன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எந்த டீமுமே இந்த அளவுக்கு பிச்சு ரெடி பண்ணலாம்னு சொல்லணும். எல்லாருமே பேட்டிங் மட்டும் தான் சாதகமாக ரெடி பண்ணியிருந்தாங்க. நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸில் மட்டும்தான், அதுவும் சென்னை பிச்சு மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து பவுலர்ஸ்க்கு தரமாக ரெடி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லணும். அது வரைக்கும் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கு சேப்பாக் ஸ்டேடியம் பிச் மேனேஜருக்கு வந்து நல்லா பாராட்டு கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லாரும் அதான் சொல்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லக்னோ. ஸோ லக்னோட கூட ஈஸியாக டூ ஹண்ட்ரட் அடிச்சிடலாம். ஆனால் இந்த பிச்சில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே டூ ஹண்ட்ரட் அடிச்சிருக்கணும், ஆனால் அடிக்க முடியல. அதை கூட வந்து ருத்ராஜ் அவர்கள் பேசும்போது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ரன்ஸ் வந்து ஷார்ட் ஆர்டிங் ஃபீல் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும்போது ருத்ராஜன் தெளிவாக சொல்லியிருப்பார், டுவெண்ட்டி ரன்ஸ் கிடையாது, நாங்கள் இம்பேக்டில் பேட்ஸ்மேனே கொண்டு வந்திருந்தோம், எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ரன்ஸ் வந்து நாங்கள் கம்மியாக தான் இருந்தோம், கம்மியாக தான் ஸ்கோர் பண்ணியிருக்கோம், அதனால தான் இது பெரிய ட்ராபேக் அமைஞ்சிருச்சு. ஆனால் பஞ்சாப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டீசெண்டாக விளாண்டுட்டு அவங்க ஆல்ரெடி ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான பேட்ஸ்மேன் மாதிரி எல்லாமே விளாண்டுட்டு போயிட்டாங்க. ஸோ எங்ககிட்ட வந்து ரெண்டாவது பவுலர்ஸும் இல்லை. ஸோ ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பஞ்சாபுக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சு அப்படி தான் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி இன்னும் சோஷியல் மீடியா நிறைய பேர் வந்து ருத்ராஜ் வந்து அழுதுட்டாரு, அவர் வந்து சீனியர் பிளேயர்ஸை திட்டிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறோம். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் உண்மை கிடையாது. நீங்கள் மேட்ச் முடிஞ்ச பிறகு நிறைய விஷயங்கள் லூசிங் கேப்டனாக இருக்கட்டும் வின்னிங் கேப்டனாக இருக்கட்டும் என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நிறைய விஷயம் புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும் ஜெனுவனாக எனக்கு என்ன தெரியுதோ அதை மட்டும் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இனி வரக்கூடிய மேட்சஸில் csk மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரி விஷயங்களை மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேட்டிங் ஆர்டரில் கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்தே ஆகணும். இந்த கட்டாயத்தில் தான் நம்ம இருக்கோம். அடுத்து வரக்கூடிய நாலு மேட்ச்சில் மினிமம் நாம் மூணு வின் பண்ணால் தான் நம்ம கம்ஃபர்டபுளாக வந்து டேபிள் ஃபோரில் இருக்க முடியும். அது வந்து எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஸோ csk மேனேஜ்மெண்ட்டு இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக தலை தோனி இறங்கி கண்டிப்பாக நிறைய விஷயம் பண்ணுவார். ஏன்னா நேற்று ருத்ராஜே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாரு. ஸோ தோனி தான் வந்து அவருக்கு ஆறுதல் சொன்னாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா மும்பை டீமில் கூட இதே மாதிரி கன்ஃபியூஷன் தான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கேப்டன் ஒன்று சொல்கிறாரு, ஸோ அதை கேட்காம டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு முடிவு எடுக்குது, அதையும் தாண்டி கோச் தனியாக முடிவு எடுக்கிறாரு, கோச் சொல்கிறது தான் பிளேயர்ஸ் கேட்குறான்ற மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்கு. அதனால தான் அவங்க வந்து டேபிளில் வந்து பாட்டமில் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி கன்ஃபியூஷன்ஸ் இப்போ இங்கேயும் போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சீனியர் பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா நம்ம ருத்துவோட வந்து அந்த அளவுக்கு வந்து இன்னும் ஜாயிண்ட் ஆகலை. ஸோ அதனால தான் இந்த ஒரு கிளாஷ் போயிட்டுருக்கு, இந்த ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டுருக்கு அப்படின்னு நிறையா பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு உண்மையாக இருக்க வாய்ப்பு இல்லை. நம்ம csk டீமில் அந்த மாதிரி நடக்க எந்த வாய்ப்பும் இல்லை. ஃபிளெமிங்காக இருக்கட்டும், தோனியாக இருக்கட்டும், அந்த ருத்துவாக இருக்கட்டும், எல்லாமே டீம் மெம்பர் சேர்ந்து எல்லாம் முடிவெடுப்பாங்க. ஸோ ஓப்பனிங் வந்து நிறையா சேஞ்சஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம சர்வே பண்ண முடியுன்ற சுச்சுவேஷன் நம்ம இப்போ இருக்கோம். ஸோ இந்த விஷயத்த மைண்டில் வச்சு கண்டிப்பாக csk மேனேஜ்மெண்ட்டு அடுத்த வரக்கூடிய மேட்ச்சில் வந்து நல்ல முடிவு எடுப்பாங்க. கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அடுத்த மேட்ச்சில் என்ன பண்ணுறாங்கன்னு. சேம் பஞ்சாப் கூட தான் நம்ம அங்கே போய் ஆட போகிறோம். ஸோ இந்த மேட்ச்சுக்கு ஒரு பழித்திக்கிற படலமாக இருக்குமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து சிவம் துபே ஒன்றனியாக வந்தார், ரெண்டாவது ஜடேஜா ஏன் உடனே வந்தார் அப்படின்னு நிறையா பேர் கன்ஃபியூஷன் இருக்கும். அது ஆல்ரெடி நம்ம வீடியோவில் சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டி டுவெண்ட்டி டீமோட வேர்ல்டு கப் ஸ்குவாடில் இருக்க பிளேயர்ஸ். ஸோ நம்ம பிசிசிஐ படி பார்த்தீங்கன்னா ஐபிஎல் டீமில் இருக்கிற நம்ம வேர்ல்டு கப் டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே அவங்கள வந்து கொஞ்சம் அதிகமாக ஆட விடணும். ஸோ அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் வைஸாக நிறையா டைம் கொடுக்கணும், அவங்கள பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான கேப் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம சிவம் துபேவாக இருக்கட்டும், ஜடேஜாவாக இருக்கட்டும் முன்னாடி வந்ததுக்கான காரணம். நீங்கள் csk மட்டும் இல்லை, மற்ற எல்லா டீமில் பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஈவன் கொல்கட்டாவில் கூட ஒன்று வந்து ரிங்கு சிங் வந்திருந்தார். ஸோ அவரும் அந்த ஸ்குவாடில் இருக்கிறதுனால தான். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு ஐபிஎல்ல. ஆனால் அதையும் தாண்டி நம்ம csk மேனேஜ்மெண்ட் வந்து அடுத்து வரக்கூடிய நாலு மேட்சை வந்து வெற்றிகரமாக வின் பண்ணுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக கம்பேக் கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நிறைய விஷயம் கண்டிப்பாக திருத்திப்பாங்க. ஸோ தோல்வி வரும்போது நிறைய விஷயம் திருத்திக்க முடியும். நம்ம நிறையவே தோல்வி அடைஞ்சிட்டோம். ஸோ ஃபைவ் இன்டூ ஃபைவ்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அஞ்சு வெற்றி அஞ்சு தோல்வியில் இருக்கும். இனி வரக்கூடிய நாலு போட்டியில் மினிமம் நம்ம மூணு வின் பண்ணி ஆகிற கட்டாயத்தில் இருக்கும். அதையும் தாண்டி இப்போது செலக்ட் பண்ணியிருக்க இந்தியன் டீம்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது வேர்ல்டு கப் டி டுவெண்ட்டிக்கு நிறைய ரிவ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இது வந்து போலிங்கே இல்லை, பவுலர்ஸே இல்லாத ஒரு ஸ்குவாடை ஏன் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லிட்டு இருக்காங்க, ரிவ்யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ட்ரால் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கின்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம csk மேனேஜ்மெண்ட் என்ன மாதிரி விஷயங்களை கரெக்ட் பண்ண நல்லா இருக்குன்றதை நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். இத்துடன் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன்.